ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சங்கீதா, karaikudiPonnu. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? எல்லாம் பலகாரமாக சுட்டாச்சா? ஏன் தீபாவளிக்கே ஒரு பத்து நாள் தாங்க இருக்குது. பத்து நாள் கூட இல்லை, அதோட கம்மியாக தான் இருக்குது. நாங்களாம் இன்னும் ஒன்றும் செய்யலை. தீபாவளிக்கு சம்பளம் வாங்கிட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சம்பளம் வாங்கிட்டோமேனு. கடைசியில் பார்த்தா காசு இல்லாதப்போ தான் தெரியும், காசு ஐயோ காசே இல்லையே நம்ம கையிலேன்னு தெரியும். இப்படித்தான் சில வீடுங்கள்லாம் இருக்காங்கங்க. சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க, அன்னாடம் வந்து சம வேலை பார்த்து காசு எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்கள். அந்த காசு வந்து அவங்க அன்னைக்கே வந்து நைட்டுக்கே வந்து கறி இல்லைன்னா முட்டை மீன் ஏதாவது வாங்கி சமைச்சு இந்த ஐநூறுரூவாய ஒன்று பாதி வந்து மனைவி வந்து செலவு பண்ணிடுவாங்க, கா மிச்சம் இருக்கிற காசை வந்துவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த இங்கேயே இருக்குது, ஒரு வீடெல்லாம் இருக்குது. அவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. மறுநாள் என்ன தெரியுங்களா, சாப்பாடு வந்து இருக்காது, காலையிலே இருக்காது, மதியானத்துக்கு சாப்பாடு இருக்காது. அவங்க வீட்டுக்காரர் வந்து உழைச்சிட்டு வந்தால் தான் அந்த காசு, அந்த ஐநூறுரூவா கொண்டாந்து கொடுப்பாரு சாப்பாட்டுக்கு. அவங்க அந்த காசில் பாதி காசு அவர் வந்து தண்ணி அடிக்க எடுத்துக்குவார். அதுக்கப்புறம் இருக்கிற காசை வச்சு அவங்க வந்து நல்லா அன்றைக்கி முட்டை கறி அப்படியே டெய்லி அதுதான் சாப்பிடுவாங்க அவங்களாம். அப்படிலாம் இருக்கிறாங்க மனுஷங்க. நாம் நம்ம வந்து அந்த காசு இல்லைன்னா எப்படா சேர்த்து வைப்போம், நம்ம கொஞ்சமாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நம்ம நினப்போம். நம்மெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சில பேருங்கெல்லாம் அப்படி தான் சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே செ செலவு பண்ணிடுவாங்க. அன்னைக்கே அந்த ஐநூறுரூபா காலி, மறுநாள் காலையில் வேலைக்கு போனாத அவங்களுக்கெல்லாம். அப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க இல்லைங்க. எப்படி தான் இருக்காங்களோங்க. அவங்களுக்கெல்லாம் அது பழக்கங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்துங்க செலவு பண்ணி பழக்கம். காலையில் சாப்பிடாம இருந்து பழக்கம், மத்தியானம் சாப்பிடாம இருந்து பழக்கம். புள்ள குட்டிங்க கூட சாப்பிடாதுங்க அவங்க வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி சம்பளம் வாங்கிட்டு வர்ற அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தீபாவளியாக தான் இருக்கும். அது அப்படி தடபுடலான விருந்து சாப்பாடு அது வாங்க இது வாங்க இருப்பாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா காசு இருக்காது. ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த காசு முடிஞ்சிடும். அப்புறம் என்ன செய்யறது? அங்க இங்கே பாருங்க எங்கள் ஐஸை, யாருங்க இங்கே பாருங்க எங்கள் ஐஸு என்ன இருக்குன்னு தேடுது, என்ன இருக்குன்னு தேடுங்க. யாருங்க அரிசி அரிசியை தேடுறத, அரிசி திங்கிறதுக்கு இப்படி தேடிக்குன்னு தெரியுது எங்கள்கிட்ட ஐஸு. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. இந்தா ஐஸே வா, ஏய் அப்படி வா, அப்படி வா, அப்படி வா, இப்படி ஓடி இப்படி வாடி. என்ன இருக்குன்னு இந்த பானையில் அரிசி இருக்கு. இந்த பானையில் அரிசி இருக்க தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து நோண்டுது வந்து, ஏய் சிலிண்டர் ஒயரு இதில் வந்து நோண்டி கரெக்டாக வீடு திறக்க விட மாட்டேங்குது. வந்துடுறாங்க உள்ளே வந்துட்டு இதில் வந்து எடுத்து அரிசி திங்கலாம்னு. இங்கே ஐஸு ஐஸ் இருக்கவங்களுக்கு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு எந்தெந்த பானையில் என்னென்ன இருக்குது, அரிசி இருக்கா எந்த பானையில் இதில் இருக்குன்னு. மூட்டையை கட்டி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள் தேடுறது எங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க உடைக்கிறத பாருங்க, இதை பாருங்க, அதுக்கெல்லாம் இருக்கா. இங்கே வா, இங்கே வா, பிடிக்க முடியலங்க. இதோ ஏ ஐசே, அடி வாங்கிட்டு போகாத. எங்கள் வீட்டு ஐஸு இங்கே என்னால் சமாளிக்கவே முடியலைங்க. இந்த ஐஸை வச்சுக்கணும், யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க. ஐஸு ஐஸை குட்டி, ஐஸு குட்டி. இந்த பானையில் அரிசி இருக்குதுங்க, இந்த பானையில் அரிசி. நான் முந்தா நேற்று பார்த்தாக்கா இந்த அண்டாக்களை போய் படுத்துட்டாங்க. இந்த பாருங்க என்னை போட்டு தள்ளுறதும். பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி, உங்கள் வயிறு குட்டி. இங்கே பாருங்க, இங்கே போடுறது பாருங்க. வெளியே போ, வெளியே போ ஐஸு. எனக்கு வாழைப்பழத்தை அவங்க வந்தாங்க, வாழைப்பழத்தை பிள்ளைய எடுத்து அவங்க தின்ட்டாங்க. பாருங்க இங்கே வாழைப்பழத்தெல்லாம் தூக்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து தின்ட்டுருவாங்க. ஆ என்ன இருக்குன்னு இங்கிட்டு ஆராயிறது வீட்டுக்குள்ள, கீழே போடாத, பிசு பிசுன்னு ஒட்டும், எல்லாம் ஆராயிறது. சே, இப்போ என்ன இருக்கு என்கிட்ட? ஒன்றும் கிடையாது. எத்தனை வெள்ளை வாழைப்பழத்தையும் கொடுத்தேன், நீ இருக்கிற வாழைப்பழம் பூரா ஒன்றும் என்கிட்ட இருக்க விடாத, என் கையில் ஒன்றும் இல்லை. ஐயோ ஒன்றும் வைக்க விடாது. இந்த சம்பளம்னாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுங்க வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது. சம்பளம் வாங்கினோம்னா எப்படி தான் எந்த மூலைக்கு தான் போகுதுன்னே தெரியல, அப்படி செலவாகி போயிடும். பார்த்தீங்கன்னாக்கா நாங்களாம் என்ன ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலை. ஒரு வீடுங்களெல்லாம் வேலை பார்த்துட்டு வருவாங்களாங்க, அன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. அன்னைக்கு அப்பயே அன்னைக்கு அன்னாட சம்பளம் வாங்கிட்டு வராங்க பாருங்க, அன்னைக்கே வாங்கிட்டு வருவாங்க. அதில் ஒரு பத்து ரூபா கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. மறுநாள் வேணும், நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும், அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் எடுத்துலாம் வைக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா நைட்டுக்கே சமைப்பாங்க. நைட்டுக்கே கறி மீன் என்ன முட்டை என்ன தேவையோ எல்லாம் வாங்கி வச்சு அப்பயே அடித்து பிடிச்சி நல்லா சாப்பிட்ருவாங்க. நல்லா சாப்பிட்டு அவங்க வீட்டுக்காரர் நல்லா தண்ணி அடிப்பாங்க. எல்லாரும் இந்த மாதிரி அன்னாடம் வாங்கிட்டு வரவங்க நல்லா சாப்பிட்டுட்டு மறுநாளைக்கு ஒரு பத்து ரூபா வேணும்னு கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையிலையும் பட்னி, மதியானத்துக்கும் பை பட்னி. அவங்க வீட்டுக்காரர் நைட்டு பத்து மணிக்கு சம்பளம் வாங்கிட்டு வர பாருங்க. நைட்டு பத்து மணி கூட இல்லைங்க, ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு வந்துடுறாரு வச்சுக்கோங்க. உடனே போய் கடையில் எல்லாம் வாங்கிட்டு வந்து அப்பயே சமைச்சு அப்போ நல்லா விருந்தாக சாப்பிடுவாங்க. அப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க. நம்மளாம் அப்படிலாம் இருக்க முடியலங்க. நமக்கெல்லாம் அப்படிலாம் அந்த மாதிரிலாம் இருந்து பழக்கம் கிடையாது. சில பேருங்க எங்கள் வீ இங்கெல்லாம் இருக்காங்க, அப்படி தான் இருக்கிறாங்க. மறுநாளைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் பட்டினியாக கிடக்குது, அவங்களும் பட்டினியாக தான் கிடப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பழகிருச்சுங்க. எங்களுக்கெல்லாம் இப்படிலாம் பழக்கம்லாம் இல்லைங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.